இதை கட்டாயமாக உங்களது காதல் வாழ்க்கையில் நீங்கள் செய்யுங்க. அப்போதான் உங்களுக்கு இனிமே மகிழ்ச்சிகரமான நல்ல சூழ்நிலை உங்களது உடல்நல
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் விசேஷமான திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான நமது rasi palangal நிகழ்ச்சிக்கு போகலாம். அதற்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் நான்காம் நாளுங்க. இன்றைக்கு நமது ராசிக்கு என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டம் உண்டு, என்னென்ன நாம் செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
நமது மீனராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியிலேயே சுக்கிர பகவான் செவ்வாய் மற்றும் குருவுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சனி பகவானும் பத்தாம் இடத்தில் சந்திர பகவானும் அமைந்து காணப்படுகிறாருங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் புதனுடன் இணைந்து காணப்படுகிறது. ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. நீங்க நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள். எனவே இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான புதிய முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்க. நீங்க எந்த விதமான ரிசல்ட்டை எதிர்பார்க்குறீங்களோ அந்த ரிசல்ட் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில ஃபியூச்சர் பிளானை இன்னைக்கு நீங்க போடலாம். எதிர்கால நலன் கருதி நீங்க இன்னைக்கு எந்த விதமான முடிவுகளையும் எடுக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா எதிர்காலம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை இன்றைய தினம் எடுக்க உகந்த நாளுங்க. இன்றைய தினம் உங்களது எதிர்கால நலனுக்காக நீங்க சில முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அத்தகைய யோகம் காரணமாக உங்களது ஃபியூச்சரை நீங்க நல்லபடியான பிளானை நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே உங்களது எதிர்காலத்தை வளமாக்க முடியுங்க. எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் பிசினஸ் வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையப்பெறுங்க. புதிய புதிய கான்ட்ராக்ட் ஒர்க் உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அக்ரிமெண்ட் இன்னைக்கு சைன் பண்றதுக்கான யோகமும் உங்களது வியாபாரத்துல இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ரொம்ப நாளா நீடித்த நோய்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்து வந்துட்டு இருந்தது அப்படின்னா அந்த விதமான நோய்கள் எல்லாமே இன்னைக்கு மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் அனைத்தும் நீங்கி ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக முன்னேறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. இன்றைய தினம் உங்களது பர்சனாலிட்டியை மேம்படுத்தணும், உங்களுக்கு பர்சனாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கக்கூடிய ஒரு முயற்சிகளை இன்னைக்கு நீங்க கண்டிப்பா ஈடுபடணுங்க. உங்க பர்சனாலிட்டியை இப்போ எப்படி எப்படிலாம் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியுமோ அதெல்லாமே இன்னைக்கு பிளான் பண்ணி பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் திடீரென்று சில விருந்தினர்கள் அழையாமல் வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. அதனால இன்றைக்கு உங்களுடைய விருந்தினர் அதிர்ஷ்டம் காரணமாக நீங்கள் இன்றைய தினம் சில பண வருவாயையும் பெற முடியுங்க. எனவே உங்களுக்கு பண வருவாய் உங்களது விருந்தினர்கள் மூலமாகவும் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்புகளில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் அமைச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க.
எதிர்காலத்துக்கு குழந்தைகளுடைய ஃபியூச்சருக்கு இன்னைக்கு நீங்க சிறப்பான பலன்களை உருவாக்க முடியும். எனவே இன்றைய தினம் திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் மனம் கவர்ந்த மனதை வென்ற காதலரிடம் நீங்கள் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நாவடக்கம் கொள்ளுங்க. கண்டிப்பா உங்களது மனம் கவர்ந்த காதலரை வார்த்தைகளால் துன்புறுத்தாமல் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த காதலர் சில கடுமையான வார்த்தைகளால் சஞ்சலப்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு மனதை கொண்டிருப்பார். எனவே கொஞ்சம் ஆறுதலாக இருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் நீங்க லேட்டஸ்டான சில டெக்னாலஜிஸை கற்றுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய திறமைகளை வளர்த்தக்கூடிய வகையில் நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் உண்டுங்க. நீங்க எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இன்றைக்கு நல்ல லேட்டஸ்டான டெக்னாலஜி உங்க தொழில புகுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை கத்துக்கிறதுக்காக லேட்டஸ்டான சில விஷயங்களை கத்துக்கிறதுக்காக நீங்க நீங்க முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா தொழில் மிகச்சிறப்பான நல்ல பலன்களை பெறுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உடல்நலம் காரணமாக கொஞ்சம் கவலை உங்களுக்கு இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் இருக்காது. அதனால கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய இல்வாழ்க்கை இன்னைக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாண்டல் கலர் உங்களுக்கு சந்தன கலர் இன்னைக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணமா அமையும். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களோட அதிர்ஷ்ட என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆறாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பரா அமையுங்க. எனவே இதன் மூலமாக இந்த லக்கியஸ்ட் நம்பர் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனத்துடைய ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியான நாளாக இருந்தாலும் நெருக்கடியான சில சூழ்நிலைகள் இருந்தாலும் நீங்கள் சமாளித்து வந்துடுவீங்க. எனவே உங்களுக்கு இன்றைக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமைகள் இருக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது ஃபியூச்சர் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்த திட்டமிடல் இன்றைய தினம் மேற்கொள்ளக்கூடிய யோசனைகள் உங்களுக்கு அதிகமாக இன்னைக்கு தோணுங்க. அதை நீங்க இன்னைக்கு பயன்படுத்திக்கங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் சில பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் தான் உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக தவிர்க்காமல் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். அதுவும் வியாபாரம் தொடர்பான பணிகளில் உங்களுக்கு திறமைக்கேற்ப நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு உங்க டேலண்ட்டை பார்த்து மற்றவங்க உங்களுக்கு புதிய சான்சஸ் கொடுப்பாங்க. அதை இன்னைக்கு பயன்படுத்திக்கிட்டு நீங்க மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றத்தை எதிர்காலத்தை உருவாக்க முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் நீங்க மற்றவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அதை மனசுலயே வச்சுக்கோங்க. வெளியே சொல்லாம இருக்கிறது நல்லது. கொஞ்சம் கவனமா நீங்க மற்றவங்களை பத்தி நினைக்கிற விஷயங்களை ரகசியமா வச்சுக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். மனதுல நல்ல உறுதியா இன்னைக்கு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன்கள் உண்டு. மனதை அலைபாய விடாம உறுதியா ஒரே நிலைப்பாட்டுல வச்சிருக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது நம்ம வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமா இருக்கும். நிறைய நபர்கள் நம்ம வீடியோவை பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ நமக்கு ஒரு என்கரேஜ் நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.